Vijay மற்றும் ரஜினி ரசிகர்களிடையே கடந்த சில மாதங்களாக கடுமையாக மோதல் நடைபெற்று வருகின்றது. தற்போது இந்த மோதல் ஓரளவுக்கு குறைந்து வரும் நிலையில் விஜய் ரஜினியை பற்றி பேசிய பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் தற்போது வைரலாகி கொண்டு வருகிறது. அதாவது விஜய் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் முதன்மையானவராக இருந்து வருகிறார். அவரை தமிழ் சினிமா வட்டாரங்களில் வசூல் சக்கரவர்த்தி என அனைவரும் அன்போடு அழைத்து வருகின்றனர். அவரின் படங்கள் வசூலில் மிகப்பெரிய சாதனையை படைத்து வருகின்றது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் அயல் நாடுகளிலும் அண்டை மாநிலங்களும் விஜய் படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்து வருகிறது. அவரின் சுவாரஸ்யமான சில படங்களை கூட சூப்பரான வசூலை பெற்றுள்ளது. அதாவது தமிழ் சினிமாவின் அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் தான் என அவரது ரசிகர்களும் சில பிரபலங்களும் கூறவே இது பெரும் சர்ச்சையானது. இதன் காரணமாகவே ரஜினி ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் மோதலில் ஈடுபட்டு வந்தனர். விஜய் மற்றும் அஜித் என்கின்ற போட்டி போக தற்போது ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்களிடையே போட்டியும் மோதலும் இருந்து வருகின்றது. இந்நிலையில் விஜய் லியோ வெற்றி விழாவில் ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிதான் என கூறி இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இதையடுத்து ரஜினியை பற்றி விஜய் உயர்வாக பேசிய பல வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் காவலன் படத்தின் போது விஜய் ரஜினியை பற்றி ஒரு பேட்டியில் பேசிய விஷயம் தற்போது வைரலாக பேசப்படுகின்றது. விஜய் சிறு வயது முதலே தீவிரமான ரஜினி ரசிகர். அவரின் அண்ணாமலை பட வசனங்களை பேசிதான் தன் தந்தையிடம் விஜய் நடித்து காட்டியிருக்கிறார். அந்த அளவுக்கு ரஜினியின் தீவிரமாக ரசிகராக இருந்திருக்கின்றார் நமது விஜய். எனவே ரஜினியை சந்தித்து புகைப்படம் எடுக்க வேண்டும் என்பதுதான் விஜயின் சிறு வயது ஆசையாக இருந்தது. அந்த ஆசைதான் நான் மகான் அல்ல படத்தின் போது விஜய்க்கு நிறைவேறியுள்ளது. எஸ் ஏ சந்திரசேகர் தான் ரஜினியின் நான் மகான் அல்ல படத்தை இயக்கியிருக்கார். அப்போது ரஜினியை சந்தித்து விஜய் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதன் பிறகு பணக்காரன் படத்தின் படப்பிடிப்பில் விஜயின் வீட்டில் தான் நடந்திருக்கிறது. அப்போது ரஜினியை சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார் விஜய். இந்த இரு புகைப்படங்களையும் தனக்கு சிறு வயதில் கிடைத்த மிகப்பெரிய பரிசாக விஜய் கருதுகிறாராம். முப்பது வருடங்கள் கடந்தாலும் இன்றளவும் விஜய் அப்புகைப்படங்களை பத்திரமாக பாதுகாத்து வருவதாக அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறார். இது விஜய் ரசிகர்களையும் சரி, அதையும் தாண்டி ரஜினி ரசிகர்களையும் மிகப்பெரிய ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறது. என்னதான் அடுத்த சூப்பர் ஸ்டார், நிரந்தர சூப்பர் ஸ்டார் என்று சொல்லி வந்தாலும் என்றுமே சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான், தளபதி தளபதி தான் என்று இருவருமே நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு இடையில் ரசிகர்களுக்கு எதற்கு சண்டை? உங்கள் கருத்து என்னன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சேனலில் போகிற ஒரு நிமிஷம் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்புறம் ஒரு விஷயம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.